Welcome to S Maths channel. Subscribe பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க காய்ஸ்.
வயது கணக்குகள். தந்தை மற்றும் மகனின் வயதுகளின் விகிதம் 5:2. இதில் தந்தையின் வயது 70 எனின் மகனின் வயது என்ன? இதில் தந்தை மற்றும் மகனின் வயதுகளின் விகிதம் 5:2ன்னு கொடுத்துருக்காங்க. 5 பங்கு என்பது தந்தையின் வயது, 2 பங்கு என்பது மகனின் வயது. அப்போ அந்த 5 பங்குக்கு பதிலாக 70ன்னு நம்ம பிரதிக்கிட்டுக்கலாம். 5க்கு பதிலாக 70ன்னு போட்டுக்கலாம். அப்போ அந்த 2 பங்கு எவ்வளோன்னு தெரியாது, நம்ம பாக்ஸ் போட்டிருக்கோம். இதில் பாருங்கள், இந்த 5ஐ எதால் பெருக்குனா 70 ஆகுன்னு பாருங்கள். 5 14ஆல் பெருக்குனா 70 வரும். அப்போ இரண்டையும் நம்ம 14ஆல் பெருக்கிக்கலாம். 2 பெருக்கல் 14 28. அப்போ இதற்கான விடை 28. வயது கணக்குகள். தந்தை மற்றும் மகனின் தற்போதைய வயது விகிதம் 6:1. 5 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களின் வயது விகிதம் 7:2 எனில் தற்போதைய மகனின் வயது என்ன? தந்தை மற்றும் மகனின் தற்போதைய வயது விகிதம் 6:1. அதில் 7 என்பது மகனின் வயதாக கொண்டோம்னா அதை 6ஆல் பெருக்கும்போது 42ங்கிறது தந்தையினுடைய வயது. அதே போல் 5க்கு 30 வரும், 8க்கு 48 வரும், 12க்கு 72 வரும். எல்லாமே 6ஆல் பெருக்கி இருக்கிறோம். 6:1ங்கிறதுனால 6ஆல் பெருக்கி இருக்கிறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த 42:7 அதில் கூட்டிக்குங்க. 42 7 கூட்டிங்கன்னா 49, 30 கூட்டல் 5 35, 48 + 8 56, 72 + 12 84. இதில் 5 ஆண்டுகளுக்கு பிறகு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 5 ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய வயதில் 5 ஆண்டுகள் கூடும். அப்போ 2 பேர்த்துனா 10 ஆண்டுகள் கூடும். அப்போ இந்த 49 வந்து 59,000, 35 45,000, 56 66, 84 வந்து 94. அதில் அந்த 7:2 டோட்டல் 9 வர்றதுனால எது 9ஆல் வகுபடுன்னு பாருங்க. 45 தான் 9ஆல் வகுபடும். அப்போ தற்போதைய மகனின் வயது 5 என்பது இதற்கான விடை. கீதாவின் தாயாரின் வயது கீதாவின் தற்போதைய வயதை விட 4 மடங்காகும். அவர்களின் தற்போதைய வயதுகளின் கூடுதல் 50 எனில் கீதாவின் வயது டேஸ் ஆகும். இப்போ கீதாவின் வயது எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். அவருடைய தாயாரின் வயது 4x. ஏன்னா 4 மடங்குன்னு கொடுத்துருக்காங்க. கீதாவின் தற்போதைய வயதை விட 4 மடங்கு தான் அவருடைய தாயாரின் வயது. அப்போ அதனுடைய வயதை வந்து நம்ம 4xன்னு வச்சுக்கலாம். இரு வயதுகளின் கூடுதல் 50ன்னு கொடுத்துருக்காங்க. தற்போதைய வயதுகளின் கூடுதல் x + 4x சமம் 50. இந்த எக்ஸையும் 4xையும் கூட்டினா 5x கிடைக்கும். 5x சமம் 50. இதில் எக்ஸனுடைய மதிப்பு வேணும்னா இந்த 5 வந்து கீழே கொண்டு வந்து வகுத்துக்கலாம். 50/5, எக்ஸ் சமம் 50/5.
50 5ஆல் வகுத்தோம்னா 10 கிடைக்கிறது. எக்ஸ் சமம் 10. அதாவது கீதாவின் வயதானது 10. இதிலிருந்து நம்ம கீதாவின் வயதை எளிதாக கண்டறியலாம். வயது கணக்குகள். பியின் வயது ஏயின் வயது போல் இரு மடங்கு, ஆனால் எஃப்இன் வயதில் பாதி. சியின் வயது ஏயின் வயதில் பாதி, ஆனால் டியின் வயதில் இரு மடங்கு. இதில் இளையவர் மற்றும் முதியவர் இணை எது? இந்த வினாவில் பார்த்தீங்கன்னா பியின் வயது ஏயின் வயதை போல் இரு மடங்குன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பியினுடைய வயது ஏயினுடைய வயதை போல் இரு மடங்குன்னா 2Aவுக்கு சமம். பியினுடைய வயதானது 2A. ஆனால் எஃப்இன் வயதில் பாதி. இந்த பியினுடைய வயது இன்னொரு குறிப்பு கொடுத்துருக்காங்க, எஃப்இன் வயதில் பாதி F/2க்கு சமம். பியினுடைய வயதானது F/2க்கு சமம். அடுத்து சியின் வயது, சியினுடைய வயது ஏயின் வயதில் பாதி. ஏயின் வயதில் பாதினா A/2க்கு சமம். ஆனால் டியின் வயதில் இரு மடங்கு. இந்த சியினுடைய வயது 2 × D, டியினுடைய வயதினுடைய இரு மடங்கு இது கொடுத்துருக்காங்க. இந்த குறிப்புகளை வச்சுட்டு இதில் இளையவர் மற்றும் முதியவர் இணை எது? இளையவர்னா நம்ம வயது சின்னவர் யார், முதியவர் யார், இதில் மூத்தவர் யாருன்னு கேட்குறாங்க. இதில் A, B, C, D, F 5 நபர்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு குறிப்பு வந்து பார்த்திங்கன்னா டி கொடுத்துருக்காங்க. இந்த டியினுடைய வயதில் வந்து இரு மடங்கு தான் சி. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இந்த டிக்கு வந்து ஒரு நம்பர் கொடுத்துக்கலாம். டிக்கு வந்து 10ன்னு கொடுங்க. அப்போ சியினுடைய வயது என்னவாக இருக்குன்னா 2 × 10. அப்போ 2 × 10 எவ்வளோனா 20. அப்போ சியினுடைய வயது வந்து 20. நமக்கு சியினுடைய வயது 20ன்னு கிடைக்கும். இதை நம்ம வச்சுக்கலாம். அப்போ டியினுடைய வயது பாருங்கள், 2 × டி. அப்போ சியினுடைய வயது 2 × டினா டியினுடைய வயது என்னவா இருக்குது? அதாவது சியினுடைய வயது டியினுடைய வயதை போல் இரு மடங்கு அப்படின்னா சிக்கு நாம் வந்து 20 கிடச்சிருக்குதுன்னா டிக்கு நம்ம 10ன்னு எடுத்துருக்குறோம். அதனால் வந்து டிக்கு 10. ஓகே. அடுத்தது ஏயினுடைய வயது பாருங்கள். அதில் சியினுடைய வயது தான் ஏயினுடைய வயதில் பாதி. அப்போது சிக்கு என்ன கிடச்சிருக்குது? 20ன்னு நம்ம கிடச்சிருக்குது. அப்போ ஏயில் பாதி தான் அந்த 20. ஏ என்னவா இருக்குன்னா 40. ஏயினுடைய வயது 40.
அடுத்தது இந்த பியினுடைய வயது பாருங்கள், 2 இன்ட்டு ஏ, ஏனுடைய வயதில் இரு மடங்கு தான் பி. அப்போ ஏவுக்கு 40னா பி வந்து 80, 80 இருக்குது. அப்போ பியினுடைய வயது பார்த்திங்கன்னா எஃப்னுடைய வயதில் பாதி. அப்போ எஃப் வந்து எவ்வளவோ அதில் பாதி தான் பி. அப்போது பி வந்து 80னா எஃப்னுடைய வயது என்னவாக இருக்குன்னா 160. அப்போ நம்ம வந்து ஏதாவது ஒரு ஏபிசிடி எஃப்ல ஏதாவது ஒரு மதிப்பு பிரதிட்டோம், அதுலேருந்து ஒவ்வொன்று வயதும் நமக்கு கிடச்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிக வயது எஃப், மிக இளைய வயது டி. அப்போ அவங்க கொடுக்கப்பட்ட சாய்ஸில் பாருங்கள், இளையவர் மற்றும் முதியவர் இணைன்னு கேட்குறாங்க. அப்போ இளையவர் டி, முதியவர் எஃப். இந்த பி தான் இதற்கான சரியான விடை. இன்று அபியின் வயது ரீட்டாவின் வயதைப் போல் இரு மடங்கு. 7 வருடங்களுக்கு பின்னர் அவர்களின் வயது வித்தியாசம் 5 எனில் ரீட்டாவின் இன்றைய வயது என்ன? பார்த்தீங்கன்னா அபி ரீட்டா ரெண்டு பேருனுடைய வயது கொடுத்துருக்காங்க. இப்போ ஏன்னு வச்சுக்கலாம், அபிக்கு வந்து ஏ, ரீட்டாவுக்கு ஆறுன்னு வச்சுக்கலாம். இன்று அபியின் வயது ரீட்டாவின் வயதை போல் இரு மடங்கு. அப்போ ரீட்டாவின் வயது எக்ஸ்னா அபியின் வயது 2x, அதாவது இரு மடங்கு. ரீட்டாவின் வயது எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம், அபியின் வயது 2x. இப்போ வந்து அவர்களுடைய வயது இரு மடங்காக இருக்குது, அபியினுடைய வயது ரீட்டாவின் வயதை போல். 7 வருடங்களுக்கு பின்னர், 7 வருடங்களுக்கு பின்னர்னா அபியினுடைய வயது 2xோட ஒரு 7 சேர்ந்துக்கு, அதே போல் ரீட்டாவினுடைய வயதில் ஒரு 7 கூடிக்கு. அப்போ 2x + 7 x + 7 எடுத்துக்கலாம். அந்த 7 வருடங்களுக்கு பின்னர் அவர்களின் வித்தியாசம் 5ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போது இதுலேருந்து இதையே கழிச்சோம்னா இந்த 2x + 7லேருந்து x + 7 கழிச்சிடலாம். கழிச்சோம்னா வித்தியாசம் 5ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ கழிக்கும்போது இந்த 7 7 கேன்சல் ஆயிரு, 2xல எக்ஸ் வந்துச்சு, 2xல எக்ஸை கழிச்சோம்னா எக்ஸ். அப்போ இது எதுக்கு சமம்னா வித்தியாசம் 5க்கு சமம். எக்ஸ்எம் 5ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த இடத்துல கொண்டு வந்து எக்ஸ்எம் 5ன்னு நீங்கள் பிரதிக்கிட்டிங்கன்னா 2 இன்ட்டு 5, அப்போ 10. ஏனுடைய வயது, அதை ஏன்னா ரீட்டாயின் அபியினுடைய வயது 10, அப்போ ரீட்டாயினுடைய வயது 5. இதுதான் வந்து இன்றைய வயது. இன்றைய ரீட்டாவின் வயது வந்து 5, அபியினுடைய வயது 10. அப்போ இதற்கான விடை இன்றைய ரீட்டாவின் வயது 5 ஆகும்.
தற்போது ஒரு தந்தையின் வயது அவரது மகன் வயதைப் போல் 2 மடங்கு. 20 ஆண்டுகளுக்கு முன்பு தந்தையின் வயது மகனின் வயதைப் போல 6 மடங்கு எனில் அவர்களது தற்போதைய வயது என்ன? இதில் கவனிச்சிங்கன்னா தந்தை மகன் ரெண்டு பேர்த்தினுடைய வயது கொடுத்துருக்காங்க. தந்தை மகன். இப்போ தந்தையின் வயது அவரது மகனின் வயதைப் போல 2 மடங்கு. அப்போ மகனினுடைய வயது எக்ஸுனா தந்தையின் வயது 2x, 2 மடங்காக இருக்குது. 20 ஆண்டுகளுக்கு முன்பு, அப்போது முன்பு அப்படின்னா 20 கழிச்சுக்கலாம். 2xல் 20 கழிங்க. அப்போது மகனினுடைய வயதில் 20 கழிச்சுக்கலாம். 20 ஆண்டுகளுக்கு முன்பு தந்தையின் வயது மகனின் வயதைப் போல் 6 மடங்கு. அதாவது இந்த 2x minus 20 எதுக்கு சமம்னா இந்த 6 மடங்குக்கு சமம். மகனினுடைய வயதுனா x minus 20, அதை போல் 6 மடங்குக்கு சமம். அப்படின்னா அவர்களது தற்போதைய வயது என்னன்னு கேட்குறாங்க. இப்போ இதை நம்ம சால்வ் பண்ணோம்னா நமக்கு அவர்களுடைய வயது என்னன்னு கிடச்சிது. இதில் பார்த்தீங்கன்னா 2x minus 20 சமம் இந்த 6 இன்ட்டு எக்ஸ் 6x minus 6 into 20 120. இதில் நம்பர்லாம் ஒரே சைடு, எக்ஸ் எல்லாம் ஒரே சைடு கொண்டு வந்துடுங்க. இந்த இடத்துல 6x minus 120 சமம் 2x minus 20ன்னு இருக்குது. இந்த எக்ஸ் இந்த பக்கம் நம்ம நகர்த்திக்கலாம். 6x minus 2x சமம் இந்த இடத்துல 120 இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் 120 மைனஸ் 20 அப்படியே இருக்குது. 6xல் 2x கழிச்சிங்கன்னா 4x, 4x சமம் 120ல் 100 கழிச்சா 120ல் 20 கழிச்சா 100. அப்போ எக்ஸ் சமம் 100/4, எக்ஸ் சமம் 25. எக்ஸும் 25 கிடைக்கிறது. அப்போது தற்போதைய வயது மகனின் வயது 25, தந்தையின் வயது 2 இன்ட்டு 25 50. அப்போ 25, 50ங்கிறது தந்தை மற்றும் மகனின் வயது. அப்போது இந்த இடத்துல 50 25 கொடுத்துருக்காங்க. இதுதான் இதற்கான விடை. இந்த கணக்கு பார்த்தீங்கன்னா தந்தை மகனின் வயது அதனுடைய மடங்கு கொடுத்தா எப்படி நம்ம சால்வ் பண்ணுறதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கணக்கு பார்த்தீங்கன்னா வேறு விதமாகவும் நம்ம சால்வ் பண்ணலாம். எப்படின்னு பாருங்கள். தற்போது தந்தையின் வயது அவரது மகனின் வயதைப் போல 2 மடங்கு. அப்போ இங்கே கொடுக்கப்பட்டது தற்போதைய வயதுன்னு சாய்ஸ் இருக்குது. 2 மடங்காக இருக்குதான்னு பாருங்கள். இது 30, இது 60. ஃபஸ்ட்டு சாய்ஸ் ஏவில் 30 60 2 மடங்கு ரைட்.
அதே போல் 29 அதை ரெண்டால் பெருக்குனா 58, 20 40, 25 50 எல்லாமே இரு மடங்காக இருக்குது. அப்போ முதல் கொடுக்கப்பட்டது தந்தையின் வயது, ரெண்டாவது இருக்கிறது மகனின் வயதுன்னு எடுத்துக்கலாம். 20 ஆண்டுகளுக்கு முன்பு அப்படின்னு ஒரு கேள்வியில் கொடுத்துருக்காங்க. அப்போ 20 வருஷத்துக்கு முன்னாடி தந்தையின் வயது மகனின் வயதை போல் 6 மடங்காக இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணலாம். இப்போ எல்லாமே 20 வயசு கழிங்க. இந்த 60ல் 20 கழிச்சிங்கன்னா 40. இந்த இடத்துல 30ல் 20 போச்சுன்னா 10. இது பார்த்திங்கன்னா 6 மடங்காக இருக்குதானா? இல்லை, இது வந்து 4 மடங்காக தான் இருக்குது. இப்போ இது வந்து விடையாக அமையாது. அதே போல் அடுத்து பாருங்கள், 20 வயசு கழிக்கும்போது 58ல் 20 கழிச்சிங்கன்னா 38. இது இடத்துல 29ல் 20 கழிச்சா 9. இது 6 மடங்காக இருக்குதானா 9 6 54 தான் வந்திருக்கணும், 38 வந்திருக்கு. இதுவும் அல்ல. அடுத்து 40லேருந்து 20 கழிச்சிங்கன்னா 20. இந்த இடத்துல 20லேருந்து 20 கழிச்சா 0 ஆயிரும். இதுவும் வந்து 0வை 6ஆல் பெருக்கணும்னா நம்மளுக்கு 20 வராது. அப்போ இதுவும் 6 மடங்கு அல்ல. அடுத்து இதில் பாருங்கள், 50லேருந்து 20 கழிங்க 30. இந்த 25லேருந்து 20 கழிச்சிங்கன்னா 5. அப்போ இந்த 5ஐ நம்ம 6ஆல் பெருக்கணும்னா என்ன கிடைக்குதுன்னா 30 கிடைக்குது. அப்போ இது வந்து 6 மடங்கு சரியாக உள்ளது. அப்போ இதிலிருந்து சாய்ஸ் எடுத்து 20 ஆண்டுகளுக்கு முன்பு எது வந்து 6 மடங்கு வருதுங்கிறத நம்ம செக் பண்ணும்போது இந்த 50 25ங்கிறது சரியாக அமைகிறது. எனவே இந்த தந்தை மற்றும் மகனின் வயதில் 50 25 என்பது சரியான விடை. சர்மாவின் தற்போதைய வயது அவருடைய தந்தையின் வயதில் கால் பாகமாகும். 6 ஆண்டுகளுக்கு முன்பு தந்தையின் வயதானது சர்மாவின் வயதைப் போல் 7 மடங்காக இருந்தது. அவர்களின் தற்போதைய வயதை காண்க. இப்போ இந்த சாய்ஸ் எடுத்தே நம்ம இந்த சம்மை சால்வ் பண்ணலாம். சர்மாவின் தற்போதைய வயது அவருடைய தந்தையின் வயதில் கால் பாகம். கால் பாகம்னா 1/4. இப்போ இந்த 8 இருந்துச்சுன்னா 32ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 4ஆல் பெருக்கும்போது 8 4 32. அதே போல் 10 4ஆல் பெருக்கணும்னா 40, 12 4ஆல் பெருக்கும்போது 48, 14 4ஆல் பெருக்கும்போது 56. சாய்ஸ் எல்லாமே 4 மடங்கு கரெக்டாக வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. 6 ஆண்டுகளுக்கு முன்பு தந்தையின் வயதானது சர்மாவின் வயதை போல் 7 மடங்கு. இப்போ 6 ஆண்டுகளுக்கு முன்புனா இங்கே கொடுக்கப்பட்ட சாய்ஸில் 8 32 எடுத்துக்கலாம். 6 வயதுக்கு முன்புனா 6 ஆண்டுகளுக்கு கழிங்க. அப்போ இந்த 8 என்ன ஆயிருன்னா 2 ஆயிரும்.
32ல் 6 கழிச்சோம்னா 26. இது வந்து 7 மடங்காக இருக்குதான்னு பாருங்கள். இந்த 2 26ங்கிறது 2னுடைய 7 மடங்காக 26 இருக்கானா இல்லை. அடுத்து ரெண்டாவது சாய்ஸ் வந்து பி எடுத்துக்கலாம். 6 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே வந்து பார்த்திங்கன்னா 4 வயது, இதில் 6 ஆண்டு கழிங்க 34. இது வந்து 7 மடங்காக இருக்குதா? 4 வந்து 7ஆல் பெருக்கணும்னா 28, ஆனால் 34 வந்திருக்கு. இதுவும் 7 மடங்கு அல்ல. அடுத்து 12 எடுத்துக்கலாம். 12 6 ஆண்டுகளுக்கு முன்பு 6, 48 வந்து 6 ஆண்டுகளுக்கு முன்பு 42. இது பார்த்திங்கன்னா 6 7ஆல் பெருக்கணும்னா 42 வருது. அப்போ இது வந்து தற்போதைய வயது இந்த 12 48 சரியாக இருக்குது. டியை வேணால் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். இதில் 6 ஆண்டுகளுக்கு முன்புனா இதில் 6 கழிச்சிங்கன்னா 8, இதில் 6 கழிச்சிங்கன்னா 50. இது வந்து 7 மடங்காக வருமானா 8ல் 56 தான் வரும், 50. அப்போ இதுவும் வராது. அப்போ கொடுக்கப்பட்டதில் சி 12 48 என்பது சரியான விடையை குறிக்கிறது. இதே போல் இதுக்கு முன்பு போட்ட கணக்கில் இதே போல் வயது கணக்கு மடங்குகள் கொடுத்துருந்தாங்க. அப்போ இந்த சாய்ஸ் எடுத்து நீங்கள் செக் பண்ணுறது ஈஸியாக இருக்குது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். தகப்பன் மற்றும் மகனுடைய தற்போதைய வயதுகளுக்கிடையேயான விகிதம் 19:5. 4 வருடங்களுக்கு பிறகு அவர்களின் வயது 3:1 என்ற விகிதம் என்றால் இருவரின் தற்போதைய வயதின் கூட்டுத்தொகை காண்க. இப்போ தற்போதைய வயதின் கூட்டுத்தொகை கேட்டிருக்காங்க. சாய்ஸில் கொடுத்துருக்காங்க 40, 42, 48, 52. இது வந்து தற்போதைய வயதுகளின் கூட்டுத்தொகையை எடுத்துக்கலாம். தகப்பன் மற்றும் அவருடைய வயதுகளுக்கு இடையேயான விகிதம் கொடுத்துருக்காங்க 19:5. இந்த 19:5 இந்த 19 5 கூட்டிக்குங்க, 24 வரும். இதில் வந்து தற்போதைய வயதுகளின் கூட்டுத்தொகை கொடுத்துருக்காங்க. இதில் எது 24ஆல் வகுப்படும் அப்படின்னு பாருங்கள். இது வந்து 48 தான் 24ஆல் வகுப்படுது. இது ஒரு ஷார்ட்கட்டு. தற்போதைய வயதுகளுக்கான விகிதம் எடுத்துட்டு தற்போதைய வயதுகளின் கூட்டுத்தொகையை நம்ம பார்க்கலாம். மற்ற எண்கள் மூன்றுமே 40, 42, 52 வந்து 24ஆல் வகுப்படாது. அப்போ கண்டிப்பாக 48 தான் இதற்கான விடை. இதில் நாம் வந்து விடையை செக் பண்ணலாம். எப்படி செக் பண்ணலான்னா 4 வருடங்களுக்கு பிறகு 3:1 வருதா அப்படின்னு பார்த்துக்கலாம். இப்போ 4 வருஷத்துக்கு அப்புறம் அப்படின்னா ரெண்டு பேர்த்தினுடைய வயதுலேயும் நம்மளுக்கு 4 4 கூட்டும்போது 8 கூட்டிக்கலாம். அப்போ எல்லா வயதோட 8 கூட்டுங்க. இது வந்து 48 வந்துரு, இது 56, இதில் 8 கூட்டினீங்கன்னா 50, இதில் 8 கூட்டினீங்கன்னா 60. அது பார்த்திங்கன்னா 3:1ங்கிற விகிதம் அமையணும். எப்போ? 4 ஆண்டுகளுக்கு பிறகு. அப்போ 3 1 கூட்டிங்கன்னா 4, 3 + 1 4, 4ஆல் வகுப்படக்கூடிய எண்ணா இருக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 50 4ஆல் வகுப்படாது.
இந்த மூன்று எண்களுமே 4ஆல் வகுப்படும். அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல 19 + 5 24 வர்றதுனால 24ஆல் வகுப்படணும். அதுக்கப்புறம் 4ஆல் வகுப்படணும். எதுனா 4 ஆண்டுகளுக்கு பிறகு இருக்கக்கூடிய வயது. அப்போ 8 கூட்டுனா 56. இது வந்து 4ஆல் வகுப்படும். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டுலேயுமே மேட்ச் ஆகக்கூடியது சி. அப்போ 48 என்பது தற்போதைய வயதுகளின் கூட்டுத்தொகை ஆகும். இதுக்கு சரியான விடை 48.